கருப்புசாமி அருள்வாக்குல மூணு விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் சொல்றது நடக்கும் சொல்றதுதான் நடக்கும் சொல்றது மட்டும்தான் நடக்கும் கருபசாமி போயிட்டு நூறு நாள் ஆகும் சாமி என் முன்னால் கேட்கப்பூறு நாள் தொண்ணூறு நாள் ஆகு சாமி மூணு மாதம் ஆச்சு எங்கே இருக்குது என்ன இருக்குதுன்னு தெரில சாமி என் மனைவி தான் எனக்கு எல்லாம் உலகம் எப்படி என் மனைவி தான் எல்லாம் உலகம் நான் போவா கோயில் இடம் இல்லை ஆனால் என்னால் கண்டுபிடிக்க முடியல சாமி என் மனைவி எப்படியாவது என்னோட சேர்த்து சேர்த்துவை சாமி பண்ணுறேன்

புரியதா உன்ன்கிட்ட போட்டேன் உன்னிட்ட சொல்லிட்டு முப்பது நாளில் தான் பிள்ள வந்து போன இடம்னா சரியில்லை ஒன்றும் இது பண்ண முடியல நான் அவனை நம்பி வந்துட்டேன்னு சொல்லி நம்ம காலையில் விழுந்துட்டான் அலசி பிடிக்கணும் பிடிச்சி அவனோட மனைவி அவன்தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிதான் எடுத்தேன் எடுத்து குதிரையு என்ன பண்ண உன்னை முப்பது நாளுக்குள்ள போன அமாவாசை சொன்னேன் இல்லையா இந்த அம்மாசுக்குள்ள உன்னை சேர்த்து வச்சிட்டேன் இல்லையா அதனால

இந்த கருப்பு சாமி வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான் இது சத்தியம்